காஞ்சிபுரம் பழனி ஆண்டவர் திருக்கோவிலில் கந்த சஷ்டி பெருவிழா ஐந்தாம் நாளை ஒட்டி 108 வேல் தரித்தல் மற்றும் 108 பெண்கள் பால்குடம் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முருகன் கோவில்களில் கந்த சஷ்டி விழா கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மேற்கு ராஜவீதி அருகே நிமாந்தகார தெருவில் அமைந்துள்ள பழனி ஆண்டவர் முருகன் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் கந்த சஷ்டி விழா வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். சஷ்டி விரதம் தொடங்கி இருப்பதனால் காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த முருக பக்தர்கள் ஏராளமானோர் பழனி ஆண்டவன் முருகன் கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கந்த சஷ்டி திருவிழாவின் ஐந்தாம் நாள் மேற்கு ராஜவீதியில் அமைந்துள்ள ஒத்தவாடை தெருவில் உள்ள அமரேஸ்வரர் திருக்கோவிலில் இருந்து நரேஷ் என்ற பக்தர் 108 வேல் தரித்தும் மற்றும் 108 பெண்கள் பால்குடம் ஏந்தி திருவீதியுலா தொடங்கியது. பம்பை மேளதாளங்கள் முழங்க மேற்கு ராஜவீதி, கச்சபேஸ்வரர் கோவில், சங்கரமடம், ஏகாம்பரநாதர் சன்னதி வீதி என முக்கிய நகர வீதி வழியாக வலம் வந்து பழனியாண்டவர் கோவிலுக்கு வந்தடைந்தது. பால்குடம் ஏந்தி வந்த பக்தர்கள் முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து கந்த சஷ்டி பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவின் ஏற்பாடுகளை விழா குழுவினர் அப்பகுதி வாசிகளுடன் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். பக்தர்கள் தங்கள் திருக்கரங்களிலேயே முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டனர்.